Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் போட்டிருப்போம் இல்லையா, இதே மாதிரி தான் ஜூன் மாசமும் பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் போட்டிருந்தோம். போன மாதம் ஜூன் மாதம், அந்த ஜூன் மாசத்தோட செலவு மற்றும் சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம் என்னோட ஜூன் மாசத்தோட எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு டோட்டல் ஆப்போசிட் பட்ஜெட் எக்ஸ்பென்சஸ் தான் சொல்ல முடியும். நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான். நம்ம பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டது வந்து இந்த இதுக்கு இவ்வளோ இவ்வளோ செலவாகும் அப்படின்னு போட்டிருந்தோம். பட் எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் கூட எனக்கு ஆச்சு. அதெல்லாமே பார்க்கலாம். நான் இதில் என்னால் என்ன மிச்சப்படுத்த முடிஞ்சுது அப்படின்றதே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மளிகை பொருள் கிராசரி பற்றி பார்த்துடலாம். கிராசரி பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு ரூபாய். என்னென்ன பொருள் அப்படின்றது ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன், நான் திரும்பியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். சீரகம், பாசிப்பருப்பு, நாட்டு சக்கரை, உளுத்தம்பருப்பு, ஃபேப் லிக்விட் ஒன்று அம்மாக்கு, பிஸ்தாக்கு, தோரம்பருப்பு, முந்திரி, அப்புறம் கடலைப்பருப்பு, ரைசன்ஸ், காஞ்ச திராட்சை, ஹென்கோ லிக்விட் எனக்கு, மக்கானா ஒன்று, ஆல்மண்ட் ஒன்று. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு ரூபாய் ஆச்சு. ஒரு ஒன் ருபி சுகர் ஒன்று ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு ரூபாய் எனக்கு ஆச்சு. பாஸ்தா பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் என் பையனுக்காக, இரநூத்தி இருபத்தி மூணு ரூபாய். அப்புறம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஸ்நாக்ஸ் வேணும், அதனால கருப்பு சுண்டல், பர்ஃபி ஐட்டம்ஸு, ராகி முறுக்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அது ஒரு நூறுரூபா எனக்கு செலவாச்சு. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா, எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு. ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் தான் பண்ண போகிறேன், ஜூன் மாதம் பண்ணல, அதனால அந்த மாதம் ஃபோன் ரீசார்ஜ் எனக்கு இல்லை. அரிசி மூட்டை பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரிசி மூட்டை எங்கள் வீட்டில் இருக்கிறதால நான் வாங்கலை. வெஜ்ஜு காய்கறிக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா காய்கறி ரொம்ப கம்மியாக தான் செலவு பண்ணோம். ஆனால் நான்வெஜ்ஜுக்கு தான் இந்த மாதம் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணதே நாங்கள். வெஜ்ஜில் என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா கோசு பீன்ஸு, ஆனியன், டொமேட்டோ, தக்காளி வெங்காயம் ஒரு இரநூறுபாக்கு. அதே மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு, தக்காளி வெங்காயம் இன்னும் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி வெங்காயம். காய் எதுவும் சமைக்கலையா அப்படின்னா கிடையாது. அம்மா வீட்டில் இருந்து கீரை எடு வகைகள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வாழைப்பூ எடுத்துகிட்டு வந்தேன், வாழைத்தண்டு எடுத்துகிட்டு வந்தேன், வாழைக்காய் எடுத்துகிட்டு வந்தேன், முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி மோஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற விளைஞ்ச பொருள் மட்டும்தான் சாப்பிட்டோம். காய்கறி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் ரொம்ப அதிகமாக போச்சு இந்த மாதம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கியிருந்தோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் த்ரீ ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால், த்ரீ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆட்டு தலை வாங்கியிருந்தோம். நானூறுபாய்க்கு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கியிருந்தோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஃபிஷ்ஷு, அறுபது முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் ஆச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா ஆச்சு. கிட்டத்தட்ட நான்வெஜ்ஜுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். இந்த மாதம் தான் நாங்கள் இருக்கிறதுலேயே அதிகமாக நான்வெஜ்ஜுக்கு செலவு பண்ணது. காய் கம்மி பண்ணிட்டு இந்த வாட்டி நான்வெஜ் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். வீட்டில் விளைஞ்சது மட்டும் தான் காய்கறி வந்து சாப்பிட்டாச்சு. பால் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபது ரூபாய் ஆச்சு. பால் மட்டும் கிடையாது, பால் வாங்கி இன்க்ளூடிங் தயிரும் நாங்களே போட்டுக்கிட்டோம். தயிரும் உரம் ஊற்றி அடிக்கடி வந்து தயிர் கொஞ்சம் சாப்பிட்டோம் அதிகமாக, அதனால பால் ஊற்றி தயிர் ஆக்கிக்கிறதால ஒரு எட்நூற்றி இருபது ரூபாய்.
இபி பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கிடையாது. ரேஷன் பார்த்தீங்கன்னா நூறுரூபா செலவாச்சு. கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் செலவாச்சு. பழங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபாய்க்கு ஒன்று, இரநூறுபாய்க்கு ஒன்று, நூறுரூபாய்க்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். அது பார்த்தீங்கன்னா அறுநூறுபா செலவாச்சு. மாவு பாக்கெட் பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கும்போது வாங்கினேன், ரெண்டு வாட்டி அம்மா வீட்டில் இருக்கும்போது வாங்கினேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே ஒரு வாட்டி வந்து மாவு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதுவும் மாத கடைசியில் முப்பதாம் தேதி வாங்கியிருந்தேன். முப்பது ரூபா ஒன்று, இருபது ரூபா ஒன்று, இருபது ரூபா, மொத்தம் எழுபது ரூபா ஆச்சு மாவு பாக்கெட் வரையும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆச்சு நமக்கு. மெடிக்கல் செலவுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபாய்க்கு ஒன்று, நானூறுரூபாய்க்கு ஒன்று. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் எழுநூறுபா செலவாச்சு நமக்கு. அதர் எக்ஸ்பென்சஸில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும் செலவாகல. டோட்டலாக சொல்கிறேன், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா ரெண்டு சாக்ஸு, ரெண்டு ஷூவு, ஒரு பேகு. யூனிஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா நான் மெட்டீரியலாக வாங்கினது செவன் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு. ரெடிமேட் இன்னும் கார்மெண்ட்ஸ் கொஞ்சம் ஒயிட் கலர் பனியன் இன்னர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஆச்சு. போட்டு அனுப்புறதுக்காக தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, thousand two hundred and fifty rupees plus seven fifteen plus six forty, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அஞ்சு ரூபா ஆச்சு அதர் எக்ஸ்பென்சஸில். இது பார்த்தீங்கன்னா தெரியும் six forty rupees plus uniform வாங்கினது பில்லு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் ஃபிஃப்டீன் ருபீஸ் ஆச்சு எனக்கு. ஷூவு, பேகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டோட்டலாக நம்மக்கிட்ட வாங்கின amount thousand two hundred and fifty rupees வாங்க வாங்கினாங்க. இப்போது நமக்கு எவ்வளோ செலவாச்சு, நம்ம எவ்வளோ பட்ஜெட் போட்டிருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம். டோட்டல் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தோம். எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஒரு ரூபாய் ஆச்சு. கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் நமக்கு மிச்சம் ஆயிருக்கும், சரிங்களா? ஆனால் அந்த தௌசண்ட் ருபீஸ் சேவிங்ஸ் பண்ண முடியாது என்னால். ஏன் அப்படின்னா யூனிஃபார்ம் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கு தைக்கிறதுக்கு கூலி ஒரு ஆயிரம் ரூபாய் ஆச்சு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸுக்கு. கிட்டத்தட்ட நமக்கு இந்த மாதம் பட்ஜெட் ரொம்ப இடிக்குது. ஸ்கூல் ஃபீஸுக்கு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நான் பே பண்ணியிருந்தேன். ஜூன் மாதம் நான் சொல்லியிருந்தேன், மே மாதம் நான் ஸ்கூல் ஃபீஸை பே பண்ணல, ஜூன் மாதம் தான் கட்டியிருந்தேன் அப்படின்னு. ஸ்கூல் ஃபீஸுக்கு ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. Twenty six thousand school fees இந்த ஜூன் மாதம் கட்டியாச்சு. ப்ளஸ் இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே சேர்த்து ஒரு மூவாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு ரூபாய் ஆச்சு ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறதோட சரி. சேவிங்ஸ் இந்த மாதம் ஒன்றும் பண்ணல, ஜீரோ சேவிங்ஸ் தான். எப்பவுமே வந்து நம்ம பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா அந்த பட்ஜெட்டில் வந்து காய்க்கோ கறிக்கோ இல்லை எதையாச்சும் மிச்சம் ஆகிற அமௌண்ட்டை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணிப்போம். ஆனால் இந்த மாதம் மிச்சம் ஆனது எல்லாமே ஸ்கூல் ட்ரெஸ்ஸுக்கு, ஸ்கூல் யூனிஃபார்முக்கு, அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு செலவாயிடுச்சு. ஸ்கூல் ஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் செலவாச்சு. அதர் எக்ஸ்பென்சஸில் ஃபிஃப்டீன் தௌசண்ட், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் ஜூன் மாதம் நமக்கு செலவாயிருக்கு. இந்த இருபத்தி ஆறாயிரம் அப்படியே செலவாயிடுச்சா? இப்போதான் இந்த மந்த்து கிடைச்ச அமௌண்ட்டை அப்படியே எடுத்து ஸ்கூல் ஃபீஸாக கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இத்தனை மாதம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து வச்சுட்டே இருப்போம் இல்லையா, அதுக்கான ஸ்கூல் ஃபீஸ் அமௌண்ட் கட்டினது தான் இது. ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால நான் பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்காக வந்து ஆர்டிஎல்லாம் நான் போடலை ஸ்கூல் ஃபீஸ்க்காக. பட் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன், நம்மக்கிட்ட எடுத்து வச்ச அமௌண்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஸ்கூல் ஃபீஸாக கட்டிடணும் அப்படின்னு எடுத்து வச்சு சேமிச்ச அமௌண்ட்டு தான் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் நமக்கு கிடைக்கல சேலரியிலேருந்து நம்ம எக்ஸ்பென்சஸும் பட்ஜெட் பிளானிங் போடுறதும்.
மட்டுமே உங்கள் செலவா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸ்கூல் வேன் ஃபீஸ் இருக்குது. ஏன்னா வேனுக்கு வந்து எங்களால் வந்து கூட்டிகிட்டு போக முடியல. நானும் வந்து அப்பப்போ ஏதாச்சும் வேலைக்கு போயிடுவேன், இல்லை ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டே இருப்பதால என்னால் அப்பப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வர முடியாது. அவரும் ஆஃபீஸ் போகிறதால ரெண்டு பேராலையும் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஒரு டைமிங் சொல்கிறாங்க, அப்போல்லாம் போய் விசிட் பண்ண முடியல அப்படின்றதுக்காக வேனில் சேர்க்குறோம். இப்போதைக்கு காலையில் மட்டும் வேனில் போயிடுவார், மத்தியானம் போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். பட் ஒரு சில டைமில் எங்களால் கூட்டிகிட்டு வர முடியாது இல்லையா, அதனால் வேன்காக சேர்த்துட்டாச்சு. ஸ்கூல் வேனுக்காக லெவன் தௌசண்ட் ஸ்கூல் வேனுக்கு லெவன் தௌசண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன் டேர்மாக கட்டிக்க மாட்டாங்க, த்ரீ டேர்ம் ஃபீஸாக கட்டுவாங்க. இந்த வேன் ஃபீஸுக்கு எங்களுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் எங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது. இன்னும் கட்டலை. எப்போ கட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாதம் டைமில் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ சேமிக்கணும்னா மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் வேன் ஃபீஸ்க்காக சேமிக்கணும். ஏன்னா காலையில் ஒரு எயிட் ஓ கிளாக் வேன் போயிட்டா த்ரீ தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வருவாங்க, வேன்லேயே கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்களே, அந்த மாதிரி சேர்த்துடலான்னு இருக்கும். சேவிங்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்பயும் மாதிரி கோல்டு சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, போஸ்ட் ஆஃபீஸு, எமர்ஜென்சிக்கு அதர் சேவிங்ஸ்லாம் பண்ணியாச்சு. நம்ம ஆரி ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து three thousand five hundred rupees கிடச்சிது. அதர் ஒர்க் கொஞ்சம் பண்ணியிருந்தேன், அதுக்கு பார்த்தீங்கன்னா த டென் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா இன்கமாக கிடச்சிருந்தது. இந்த மாதம் நம்மளோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐநூறுரூபா. என்னோட வீட்டு சேவிங்ஸாக இதை வந்து பண்ணலை. ஏன்னா வீட்டில் வந்து already school fees, van fees, bus fees, அதே மாதிரி யூனிஃபார்முக்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லா செலவுமே போயிடுச்சு. என்னோட பட்ஜெட்லேருந்து ஒரு ரூபா கூட என்னால் சேமிக்க முடியல. இந்த மாதிரி நான் ஆரி ஒர்க் போட்டதுலேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிது. அதே மாதிரி அதர் ஒர்க் கொஞ்சம் பண்ணியிருந்தேன், அதுலேருந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து கிடச்சிருந்தது. என்னோட சேவிங்ஸும் செலவும் சேமிப்பும் என்ன பட்ஜெட் போட்டிருந்தீங்க, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக நீங்கள் எப்படி எல்லாம் ரெடி பண்ணி கட்டினீங்க, நீங்கள் என்ன சேமிச்சிங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதம் உங்களோட சேமிப்பு என்ன அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நமக்கு இன்னும் கொஞ்ச நாட்களில் வரலட்சுமி விரதமும் ஆடிப்பெருக்கும் வரப்போது நீங்கள் என்ன வாங்குறதா பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களோட எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.